சில நாட்கள் கழிந்திருந்தன. கதிருக்கு குணமாகி விட்டிருந்தது. ஆனால் இன்னும் அவனை கல்லூரிக்கு வருவதற்கு சந்துருவும் அனுவும் சம்மதிக்கவில்லை. இன்னும் அவனை நன்றாக ரெஸ்ட் எடுத்துக்கொள்ள சொல்லியே தட்டி கழித்து அவனை டார்ச்சர் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக அவர்கள் இருவரும் சேர்ந்து சம்மதித்து அவனை அடுத்த நாள் முதல் காலேஜ் வருவதற்கு ஒத்துக்கொண்டார்கள். சந்துரு நேரில் டார்ச்சர் செய்கிறான் என்றால் அணுவோ ஃபோனில் டார்ச்சர் செய்வாள். ரெஸ்ட் எடுத்துக்கோ ரெஸ்ட் எடுத்துக்கோ என்ற பேச்சே நிறைய தடவை வர கதிருக்கு கொஞ்சம் கடுப்பாகத்தான் வந்தது. ஆனால் அவளின் அக்கறை உரைக்க அந்த கடுப்பும் காணாமல் போய்விடும். அதுவும் அணுவிடம் அவனால் கோபப்பட முடியுமா? ஆக்சிடென்ட் நடந்த அந்த நாள் ஞாபகத்திற்கு வந்தது. அன்று அணுவை தவிர எதுவுமே அவன் கண்களுக்கு தெரியவில்லை. லீவு முழுக்க அவனுக்கு அணுவின் ஞாபகங்கள் தான். அதுவும் அவள் ப்ரொப்போஸ் செய்ததை நினைத்தால் இன்னும் அவனால் நம்பவே முடியவில்லை. என்ன இருந்தாலும் தன்னால் அப்படி செய்திருக்க முடியாது என்று தோன்றியது. அவள் லீவு முடிஞ்சு வரும்போது அத்தை கிட்ட நம்ம விஷயத்துக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும் என்று கூறவும் தான் எந்த விஷயத்திற்கு என்று மிடர் விழுங்கியதும் நினைவு வந்து சிரித்து கொண்டான். அவ்வளவு தூரம் தைரியமாக பேசியவள் எந்த விஷயம் என்றதுக்கு அதான் நான் நீ நம்ம காதல் கல்யாணம் என்பதை மட்டும் தன் கண்களை பார்க்காமல் சொல்லியதும் நாணத்தால் சிவந்ததும் திரும்பி பார்க்காமல் ஓடியதும் இதையெல்லாம் நினைத்து பார்த்து சிலிர்த்து போய் அமர்ந்திருந்தான். தன்னை மறந்து அமர்ந்திருந்தவனை அவன் மொபைல் கத்தி நினைவுக்கு வர வைத்தது. இவ்வளவு நேரம் மனதில் நினைத்து கொண்டிருந்த அவன் தேவதை தான் அழைத்தான். போனை எடுத்துவிட்டு எதுவும் கூறாமல் அமைதி காத்தான். ஹலோ ஹலோ என்று கத்திக்கொண்டிருந்தாள் அனு. சத்தம் இல்லாது போகவும் ஹலோ கதிர் இருக்கையா என்றான். இதற்கும் பதிலில்லை. ஹலோ என்று பொறுமை இழந்து கத்திக்கொண்டிருந்தாள். அவள் செய்கை அனைத்தையும் ரசித்து கொண்டிருந்தான் கதிர். ஏய் இப்ப பேசுவியா மாட்டியாடா? என்னது டாவா என்றான் கதிர் சிறிது அதிர்ச்சியுடன். மாட்டினியா? இவ்வளவு நேரம் நான் கழுதையா கத்திக்கிட்டு இருந்தேனே, அப்ப பேசினியா? இப்ப அப்படி சொல்லவும் தானே பேசுற? ஓ என்ன ஓ, அதை விடு அனு, இன்னைக்கு உன் பேரை நீயே ஒத்துக்கிட்டேயே என்று சிரித்தான் கதிர். என்ன என்று யோசித்தவளுக்கு கழுதை என்று கூறியது நினைவு வந்து அவனை திட்டி தீர்த்தான். சரி போதும் போதும் சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட? ஐயோ அனு, நீ இப்படி தப்பா ஒரு ஆளை சூஸ் பண்ணி வச்சிருக்கியே, உன்னையெல்லாம் என்ன பண்ணுறது, உன் லைஃப் எப்படி போக போகுதுன்னே தெரியலையே என்று தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்தவளை ஹோல்ட் ஆன் போட்டு கதிர் நிறுத்தினான். ஹேய் என்னென்னவோ சொல்கிற, இப்போ அப்படி என்ன ஆச்சு? என்ன ஆச்சா? உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கா? அவன் அவன் அவனோட ஆளுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை டைம் கால் பண்ணுறான்னு கேட்டுப்பாரு. சரி நீ தான் பண்ணுறதில்ல, நானாக பண்ணும்போதும் எதுக்கு பண்ணுனேன்னு கேள்வி கேட்குறேன். நீயே சொல்லு, உன்னை எல்லாம் லவ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறது என்றால் மூச்சு விடாமல் அவள். சரி சரி, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசு, இதெல்லாம் நல்லா பேசு, செயல்ல ஒன்றும் இல்லையே தம்பி. எனது தம்பியா என்று இந்த முறை நிஜமாகவே அதிர்ந்துதான் விட்டான் கதிர். அது சும்மா பேச்சு வாக்கில் சொல்கிறது, நீ ஃபீல் பண்ணாத. இந்த கவின் கிட்ட சொல்லி சொல்லி அப்படியே வருது, அதுக்கெல்லாம் மீனிங் கிடையாது சரியா என்று அவளுக்கும் சேர்த்து சமாதானம் செய்து கொண்டாள். சரி பிரச்சனைக்கு வா, உனக்கு பொறுப்பு இருக்கா? நான் உனக்கு ஃபோன் பண்ணலாம் தான் இருந்தேன் என்று அவன் இழுக்கவும், ஃபோன் பண்ணலாம் தான் இருந்த, அதுக்குள்ளே என்னையே நினச்சிட்டு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டு இருந்த, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படியே உன்னோட ஸ்மைல் குறைஞ்சிக்கிட்டே வந்து நீ மெய் மறந்து போய் உக்காந்துட்டு இருந்த சரியா? அப்போ தான் என் கால் ஒன்றை எழுப்புச்சு சரியா என்றான். நம்ம கதிரோ பச்சை புள்ள, அதுக்கு என்ன தெரியும் அனு இந்த மாதிரி சீக்ரெட் ஏஜென்ட் வேலையெல்லாம் செய்வாள் என்று. எனவே அதிசயத்து போய் அமர்ந்திருந்தான். அனு எப்படி என்று ஆச்சரியமாக கூறினான். அட டியூப்லைட்டே என்று தலையில் அடைத்து கொண்டாள். நீ அணு அளவுக்கு வரணும்னா ரொம்ப வளரணும் கதிரு, பட் ஃபீல் பண்ணாத விடு, அணு will train you. அதெல்லாம் அப்படித்தான், உங்களுக்கு எல்லாம் சிக்ஸ் சென்ஸ் கொடுத்த ஆண்டவன் நான் பூர்வ ஜென்மத்தில் ஏதோ புண்ணியத்தை அதிகமாக பண்ணிட்டேங்கிறதுக்காக கணக்கிட முடியாத அளவுக்கு எனக்கு அறிவை கொடுத்துட்டான். So what to two? அதுவும் உன்னை பற்றி இன்ஃபர்மேஷன் எல்லாம் என் மொபைலுக்கே வந்து கொட்டும் என்று வாயை விட்டு விட கதிருக்கு முதலில் ஏதும் தோன்றவில்லை. தொடர்ந்து ஏதோ பேசிக்கொண்டிருந்தான். கதவு திறந்திருக்க இவன் பேசிக்கொண்டிருக்கும் போது இடையில் சந்துரு கையில் மொபைலுடன் தென்பட இவன் பார்த்தவுடன் அவன் மறைந்து விட்டான். உடனே கதிர், ஏ அனு, உன்னோட கணக்கில் இல்லாத சென்ஸ் பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடுச்சு. அது எப்படி உனக்கு மொபைலுக்கே வந்து என்னை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து கொட்டுமா? அது எப்படி கொட்டுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அடி பாவி, வீட்டிலேயே உளவாளியை வச்சிருக்கியே என்றான். டியூப்லைட் எரிஞ்சிடுச்சே என்றாள் அனு அடக்க இயலாத சிரிப்புடன். உன்னை என்னை ஒன்றும் பண்ண முடியாது, புரிஞ்சா சரி. அது சரி, டியூப்லைட் எப்படி இப்போ திடீர்னு எரிஞ்சது? நான் சுவிட்ச் போடும்போது கூட எரியலையே, எங்கேயோ இடிக்குதே, சொல்லு, எப்படி கண்டுபிடிச்ச? கதிர் சந்துருவை பார்த்ததை சொல்ல, அதானே பார்த்தேன், அவராக வந்து மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லு. நீ டியூப்லைட் தான் போ, உன்னை வச்சுட்டு என்ன பண்ண போறேனே தெரியல. பொடி வாயாடி, என்ன மேன் இது, ஒரு பொம்பளை பொண்ணை போடி வாடின்னு பேசுகிற என்றான். ஓ அப்படியா மேடம், அது நீங்கள் என்ன போடா வாடான்னு பேசும்போது இந்த அறிவு எல்லாம் எங்கே போச்சான்? அது எங்கேயோ போயிருந்துச்சு, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற? அதை விடு, உனக்கு இது கூட தெரியாதா? பொண்ணுங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை வாடா போடான்னு பேசலாம், ஆனால் பாய்ஸ் கேர்ள்ஸை போடி வாடின்னு சொல்லக்கூடாது, தெரியாதா உனக்கு? நீ எல்லாம் பேசுவ, அதை விடு, அது ஃப்ரெண்ட்ஸுக்கு தான், நமக்கென்ன?
அப்படின்னா நாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? அப்புறம் ஏன் மேன் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஃபோனை வச்சுட்டு போ. ஏய் அனு என்ன என்று புரியாமல் விழித்தவனிடம் நம்ம கதிர் நிஜமாவே டியூப்லைட் தாங்க. நீதானம்மா அவனவன் அவன் ஆளுக்கு எத்தனை டைம் கால் பண்ணுறான், நீ பண்ணுறது இல்லைன்னு கேட்ட இல்லை, அப்போ நான் யாருன்னு மீன் பண்ணி கேட்டேன்னு திருப்பி கேட்டுருக்கலாம்ல. பட் பிள்ளைக்கு அப்போ மூளை வேலை செய்யலை. பின்ன என்னவா ஃப்ரெண்டு இல்லைன்னு சொல்லிட்ட, அப்படின்னா நீ எனக்கு யார்? அனு இப்போ உனக்கு என்ன வேணும்? என்ன வேணுமா? நீ ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒன்று சொன்னேன். ஆமாம், என்ன சொன்னேன்? நீ நான் நம்ம கல்யாணம் இதை பற்றி எல்லாம் உன் அத்தை, அதாவது என் அம்மா கிட்ட பேசிட்டு வர சொன்னேன். அதெல்லாம் நான் சொன்ன மாதிரியே சொல்லு தண்டம் என்று மனதிற்குள் அர்ச்சித்தவள், அப்பவும் நான் தான் உன்கிட்ட இதை சொல்லியிருக்கேன், பட் நீ எதுவும் சொல்லலை. ஸோ நமக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்? ஓஹோ என்று குதித்தவன், அப்படின்னா உன் அத்தை உன்கிட்ட எதுவும் சொல்லலையா அனு? என் அத்தை எல்லாம் படு சார்பு, பட் அவங்க பெத்த பையன்தான் மக்கு பையன். அவங்க அப்போவே வந்து என்கிட்ட எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. பட் நீ எனக்கு இன்னும் எதுவும் சொல்லலையே, என்ன சொல்லணும் அனு? போடா என்றவளுக்கு கடுப்பாக இருந்தது. நீ புரிஞ்சுதான் இப்படி பேசுறியா, இல்லை புரியாமல் இப்படி எல்லாம் பேசுறியான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. என்ன சொல்கிறானு என்று அப்பாவியாய் கேட்டு அவளை வெறுப்பேற்றினான் கதிர். சிறிது நேரம் சினுங்கியவள் திடீரென்று, அட மூன்றெழுத்து கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தை சிஷ்யா என்னவென்று சொல்லி தவறவா என்று பாடினான். சிறிது நேரம் அமைதி காத்தவன், அனு அந்த 3 வார்த்தையில் எனக்குள்ளே இருக்கிற அத்தனை உணர்வுகளையும் சொல்லிட முடியுமா அனு என்றான். நீ சொன்ன மாதிரி உனக்கு எப்படி என்னை பிடிச்சதுன்னு கூட எனக்கு தெரியல அனு. யோசிச்சு பார்த்தா எனக்கு அதிசயமாக இருக்குது அனு. காலேஜில் சேர்ந்ததுல இருந்து பசங்க எல்லாரும் பொண்ணுங்க லவ்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மட்டும் அதில் எல்லாம் இன்ட்ரெஸ்டே இருந்தது இல்லை. இதை நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லிக்கிறதுக்காக உன்கிட்ட சொல்லலை, பட் எனக்கு அப்படி ஒரு எண்ணம் தோணுனதே இல்லை. திடீர்னு பார்த்தா நீ என் லைஃப்பில் இருக்க. யோசித்து பார்த்தா இப்படி ஒரு பொண்ணு என் லைஃப்பில் வர்றதுக்கு தான் அப்படி எதுவுமே நடக்கலை போல என்றான் கதிர். நீ என் மேலே வச்சிருக்க அஃபெக்ஷனை பார்த்தா நான் தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷமான ஆள்னு தோணுது அனு. எந்த நேரமும் மனசுக்குள்ளே அனு அணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அந்த ஆக்சிடெண்ட் ஆனப்போ கடைசியாக எனக்கு உன் முகம்தான் ஞாபகம் இருந்துச்சு. ரொம்ப வலி, மயக்கமாக வந்துச்சு, கண்ணையே திறக்க முடியல. வெளியில் யார் யாரோ ஏதேதோ பேசுகிற சத்தம் எல்லாம் கலவையாக தெளிவில்லாமல் கேட்குது. அப்போவும் உன் ஞாபகம்தான். கடவுளே, என் அணு கூட என் லைஃப் ஃபுல்லாக வாழணும்னு ஆசையாக இருக்குது. என் உயிரை காப்பாற்றுன்னு வேண்டிக்கிட்டேன். உன் கூட லைஃப் முழுக்க வாழ்கிறதுக்காக தான் பிழைச்சி வந்திருக்கேன் அனு என்றான் கதிர். அன்னைக்கு நீ ஹாஸ்பிட்டலில் அழுத அழுக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ எனக்கு என் மேலேயே குற்ற உணர்வாக இருந்துச்சு தெரியுமா?
ஒரு நிமிஷம் ஒழுங்காக கவனிச்சு இருந்திருந்தா இந்த அளவுக்கு ஆகியிருக்குமா? இப்படி எல்லோரையும் கஷ்டப்படுத்திட்டோமேனு, அதுவும் உன்னை அழ வச்சுட்டோமேனு ஒரே கஷ்டமாக போச்சு. அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன், என்ன ஆனாலும் என் அணுவை லைஃப்பில் நான் அழ விட மாட்டேன்னு. அவன் பேசிவிட்டு மௌனம் காக்க அணுவால் ஒரு வார்த்தையும் பேச இயலவில்லை. சிறிது நேரம் அவள் பேசாமலேயே இருக்க கதிர் அணு என்றான். அவள் உணர்ச்சி வசப்பட்டு இருந்தாள். அப்புறம் கூப்பிட்றேன் கதிர் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டாள். அவள் நார்மலாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாகியது. அவள் திரும்ப அழைப்பாளா என்று மொபைலையே பார்த்து கொண்டிருந்தான் கதிர். அதற்குள் நம்ம சீக்ரெட் ஏஜென்ட் அதாங்க சந்துரு கதிர் வெகு நேரமாக மொபைலையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அணுவிற்கு செய்தி அனுப்பினான். உடனே அவளால் அவனுடன் அப்போது பேச இயலும் என்று தோன்றவில்லை. Thank you Kathir, thanks a lot என்று மெசேஜ் மட்டும் அனுப்பினாள். இது எப்போதிலிருந்து ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் thanks சொல்லணுங்கிறது எல்லாம் என்று கதிர் ரிப்ளை செய்தான். அணுவிற்கு பரவசமாக இருந்தது. போடா என்று ரிப்ளை அனுப்பினான்.